இந்த பதிவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலம் எப்படி, சென்ற காலங்கள் எதன் மூலமாக இவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, இனி வரக்கூடிய காலங்களில் எந்த கஷ்டமும் இல்லாமல் வாழ்க்கையில் தெளிவான மாற்றங்களும் தெளிவான வெற்றி வழிகளும் கிடைப்பதற்கு எப்படி என்ன செய்யணுன்றது ஒரு எளிமையாக சொல்கிறேன் பாருங்க. கன்னிராசிக்காரர்கள் எப்பொழுதும் புத்திசாலித்தனமாகவும் சுறுசுறுப்புடன் இருக்கிறது காரணம் என்னன்னா, இவங்க ராசிநாதன் புதன் பகவான் இவங்களுக்கு புத்திசாலித்தனத்தை கொடுப்பார். எப்பொழுதும் ஒரு தெளிவான சிந்தனை, புத்திசாலித்தனம் எப்பயுமே இருக்குங்க இவங்களுக்கு. காரணம் என்னன்னா, இவங்க ஒரு 100 பேருக்கு மத்தியில் நின்னாலும் இவங்க தனித்துவமாக தெரிவாங்க, சுறுசுறுப்புடன் இருப்பாங்க. பார்க்கும் பொழுது இவங்க முகத்தில் ஏதோ ஒரு புத்திசாலித்தனம் கண்டிப்பாக தெரியும். சாதாரணமாக தான் இருப்பாங்க. அவங்க அந்த மாதிரிலாம் என் மனசில் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. கன்னிராசிக்காரர்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் வெளியே இருந்து பார்க்கும் பொழுது மற்றவர்கள் கண்ணுக்கு இவங்க ஒரு புத்திசாலியாக இருப்பார்கள், படிப்பாளியாக இருப்பாங்க, படைப்பாளியாக இருப்பாங்க அப்படிங்கிறது தெரியும். அவங்க ஒரு குழந்தையாக இருக்கும் பொழுதே கூட சிலர் கணிப்பாங்க. சின்ன குழந்தையா இருக்கும் கன்னிராசி, இந்த குழந்தைய பார்த்தாலே அற்புதமாக இருக்குதுங்க, இது பெரிய ஆளாக வரும் வயசுல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது இயல்பான ஒன்றாக கன்னிராசிக்கு அமைவது காரணம் என்னன்னா புதன் பகவான். கன்னிராசிக்காரர்கள் எப்பொழுதும் அழகாகவும் சிந்தித்து செயல்படக்கூடியதில் தெளிவாகவும் இருப்பாங்க. அவங்க எப்போ வாழ்க்கையை மாற்ற ஆரம்பிக்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? அப்போ எப்போ நடக்குதுன்னு பார்க்கும்பொழுது அவங்களுக்கு வேண்டிய அன்பு, பாசம், பரிவு இதெல்லாம் கிடைக்காத பொழுது தான் அவங்க வந்து ரூட்டை மாற்றுவாங்க. அது வரைக்கும் எல்லோருடனும் அனுசரித்து சகஜமாக இருக்கக்கூடியவர்கள் தான். குடும்பத்திலேயா இருந்தாலும் சரி, அலுவலகத்திலேயா இருந்தாலும் சரி, பள்ளியிலையா இருந்தாலும் எல்லா இடத்துலையும் சகஜமாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களோட வேறு விதமாக மாறுறது எப்போனா, அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கலன்னா அன்பு, பாசம் ஏதாவது ஒரு விதத்தில் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். அதற்கு ஏங்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசி தான். எப்பொழுதும் மற்றவர்களிடம் சார்ந்து இருக்கணுன்ற எண்ணத்தோடு இருப்பாங்க. சொல்லப்போனால் அவங்களுக்கு எல்லாமே தனித்துவமாக கிடைத்தாலும் குடும்பத்தில் வந்து கணவனாக இருந்தால் மனைவி கிட்ட, மனைவியாக இருந்தால் கணவன் கிட்ட அவங்களோட சார்ந்து இருக்கணும். தாய் தகப்பனிடம் சார்ந்து இருக்கணும், ஆசிரியரிடம் சார்ந்து இருக்கணும், பள்ளிகளை வந்து நண்பர்களோடு இருக்கணும். அந்த ஒரு மாதிரி அனுசரணையாக இருக்கணுன்றது அவங்களுக்கு எண்ணம். தனித்துவம் அவங்களுக்கு பிடிக்காது. தனிச்சு விடப்பட்ட இடங்களில் அவங்க வந்து வேறு விதமாக செயல்பட ஆரம்பித்து தான் பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறது. ஏன்னா இந்த அன்பு பாசம் இதுக்காக அடிமையாக இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசி தான். அதுக்காக ரொம்ப ஏங்குவாங்க. அது கிடைக்கலன்னா அவங்களால அதை தாங்கிக்கவே முடியாது. சிந்தனையெல்லாம் வேறு விதமாக போகிறதுக்கு காரணம் தான். அந்த அன்பு பாசம் மட்டும் கரெக்டாக கிடைச்சிச்சுன்னா அவங்களோட போஸ்டிங்லாம் பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருப்பாங்க, பெரிய ஆட்களாகத்தான் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே கரெக்டாக மட்டும் அந்த அன்பு பாசம் மட்டும், பணம் அதெல்லாம் அடுத்த கட்டமாக தான் அவங்க நினைப்பாங்க. அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது அன்பு. நம்மளை ஒரு மரியாதையாக பார்க்கணும், அன்பாக பார்க்கணும், பாசத்தோடு பார்க்கணும். அப்படி தான் இது நாள் வரைக்கும் அவங்க வந்து இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிறாங்க. இதுவே இவங்களுக்கு பலகீனமாகவும் சில இடங்களில் போயிடுறதுக்கு காரணம் தான். இந்த அன்பாக இருக்கிறன்ற பேரில் நண்பர்களும் உறவுகளும் இவங்களை வந்து நல்லா ஏமாத்திடும்.
அந்த அன்பை கொடுக்குறன்ற பேரில் இவங்க கிட்ட ஏதோ ஒரு ஆதாயத்தை வாங்கிக்கிட்டு இவங்களை வந்து தேவையில்லாத சங்கடங்களையும் தேவையில்லாத இழப்புகளையும் சந்திக்க வச்சுட்டு இவங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறது யாருன்னு பார்த்தா இதுதான். இந்த அன்பு பாசம் தான் இவங்களை வந்து இன்னைக்கு இந்த இடத்துல கூட்டிட்டு வந்து வச்சிருக்குது. இவங்களை கஷ்டத்தை வந்து முழுமையாக கற்றுக் கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்பாக இருக்கிற நடித்தவங்க. அவங்க உண்மையான அன்பு கிடையாது, போலி அன்பாக இருந்து இவங்களை ஏமாத்தினது தாங்க. அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலை செய்கிறாங்க, அலுவலகமாக இருந்தாலும் சரி, சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அவங்க அதில் தனித்துவமாக தான் இருப்பாங்க. எல்லாத்தையுமே வித்தியாசமாக செய்து எளிமையாக எப்படி வழிவகை செஞ்சுக்கணும், எதில் வெற்றி அடையணுன்றதுலாம் இவங்களுக்கு நல்லா தெரியும். அதெல்லாம் எளிமையாக பண்ணக்கூடிய ஆட்களாகத்தான் இன்றைய வரைக்கும் இருக்காங்க. அதில் இன்னும் இவங்க இம்ப்ரூவ் பண்ணாங்கன்னா பெரிய நிலைமைக்கு போகலாம். அந்த அளவுக்கு இவங்களுக்கு புத்திசாலித்தனத்தை இறைவன் கொடுத்துருக்கார். அதே போல் ஏதாவது ஒன்றுனா அந்த கால நேரத்திற்கு தகுந்தாற் போல் தன்னை மாற்றிக்குவாங்க, சூழ்நிலைக்கு தகுந்தா போலே மாற்றிக்குவாங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அப்படியே தான் இப்போ இருப்பாங்களான்னு இருக்க மாட்டாங்க. அந்த அந்த அப்டேட்டுக்கு அதே போல் அவங்கள மாற்றிக்கிட்டு அவங்கள மேன்மையாக நிறுத்தக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசி. இதில் பெரும்பாலான ராசிகள் இருந்தாலும் கன்னிராசி அதில் ஒரு சிறந்து விளங்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதே போல் வாழ்க்கை முறையில் இவங்க எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்து போவாங்க. அது கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் கன்னிராசி கணவன் இல்லை கன்னிராசி மனைவி அப்படி கிடைக்கிறாங்க உங்களுக்கு அப்படின்னா அவங்கெல்லாம் நல்லா பெரும்பாலும் கொடுத்து வைத்தவர்கள் தான். கன்னி ராசியில் திருமணம் செய்பவர்கள் ரொம்ப சிறப்பானவர்கள். ஏன்னா எல்லா இடத்துலையும் கன்னிராசி விட்டு கொடுக்கும், அனுசரித்து போகும், அன்பாக இருக்கும், பாசமாக இருக்கும். அந்த சூழ்நிலையை அப்படியே அப்டேட் பண்ணிக்கும், அந்த அப்படியே அனுசரணையாக. அதனால தான் இவங்க பழகும் பொழுது இனிமையாக பழகுவாங்க. இவங்க பேசினாலே மற்றவங்களுக்கு பொறாமையாக இருக்கும். அவ்வளோ அழகாக பேசுகிறாங்க, இவ்வளோ இன்பமாக பேசுகிறாங்க, சிரிச்சுக்கிட்டே இருக்காங்கன்ட்டு. ஒரு சிலர் பொறாமையை தவறாக புரிஞ்சுக்குவாங்க, ஒரு சிலவங்க பொறாமையில் சந்தோஷப்பட்டு போவாங்க. அது மக்களோட இயல்பு, நாம் ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளுடன் இருப்பவர்கள் எப்படின்னு நமக்கு தெரியாது இல்லையா? அது ஆனால் உண்மையாக சொல்லணும்னா கன்னிராசி கூட காரர்களோட பழகிறதுக்கு நிறைய பேர் விரும்புவாங்க. இவங்க கூட பேசினா போதும், சந்தோஷமாக பேசுவாங்க, இனிமையாக பேசுவாங்க, நகைச்சுவையாக பேசுவாங்க, யார் மனதையும் புண்படுத்தாத வகையில் பேசுவாங்க. அப்படிப்பட்ட திறமை இவங்களுக்கு இருக்குது. இப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்கள் இப்போ கொஞ்சம் காலமாகவே வேலையில் வந்து முழுமையாக செய்ய முடியாமல் தவிச்சிட்டு இருக்கவங்க இவங்க தான். முழுமையாக செய்ய முடியாமல் காலங்கள் வீணாவதாகவும் பொருளாதாரம் வீணாகிறதுனாலே பெரும்பாலான நேரங்களில் இவங்க மன அழுத்தத்துக்கு போகிறதுக்கு காரணம் தான். ஏன்னா வேலையெல்லாம் இது வரைக்கும் முழுசாக முடிக்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்கீங்க. எதையாவது ஒரு விதத்தில் நான் முடிச்சிருவோம் அப்படின்னு ஏதோ ஒன்று ஆரம்பித்த பெரும்பாலான கன்னிராசிக்கு இது நடந்துட்டு தான் இருக்குது. இதில் மன உளைச்சல் ஆகிறவங்க தான் நிறைய பேராக இருக்கிறீங்க. இதில் வேலை செய்யக்கூடியவர்கள், அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற எண்ணத்தோடையே இது நாள் வரைக்கும் செய்கிறீங்க, தேடிக்கிட்டு இருக்கீங்க, கிடைச்சிச்சின்னா மாறிடலான் இருக்கீங்க.
ஒரு சிலவங்க அந்த தேடுதல்லாம் எதுவும் இல்லாமல் பிடிக்காத வேலையை சகிச்சு கொண்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுதான் கன்னிராசியின் இயல்பாக இருக்குது. அந்த இடம் பிடிக்கல, ஆனால் வேறு வழி இல்லை, நான் செஞ்சு தான் ஆகணும்னு அதுலேயே வாழ்ந்துட்டே இருக்கீங்க. முடிந்தால் வேறு வேலை கிடைக்குமான்னு ட்ரை பண்ணுங்கள். முடிந்த வரைக்கும் வேலை கிடைத்த பிறகு இந்த வேலையை விடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வேலையை விட்டுட்டு நான் வேறு வேலைக்கு தேடுறேன்னு ஒரு சிலர் இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் செய்யாதீங்க. முடிந்த வரைக்கும் இவ்வளோ நாள் சகிச்சுக்கிட்டீங்க, இன்னும் கொஞ்ச நாள் சகிச்சுக்கிட்டே புதிய வேலை தேடும் பொழுது உங்களுக்கு மாறுதல் ஏற்படும். இதனாலேயே பெரும்பாலான நேரங்களில் உடலில் ஒரு மாதிரி சோர்வு இருக்கிறது, உடல் பிரச்சனைகளும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். உடம்பு ரீதியான சில பிரச்சனைகள், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இது இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான அமைப்பு இருக்குது. ஏன்னா டென்ஷன் அதிகமாக ஆக உங்களுக்கு கோபம் வர வர சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்காத பொழுது உங்களுக்கு மன ரீதியான பிரச்சனைகள் வரும்பொழுது அது உடல் சோர்வையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்துது. இதில் பெரும்பாலான நேரங்களில் உடல் சிக்கல் உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்துதுங்க. இதனாலேயே விரக்தியில் இருந்துக்கிட்டு உற்சாகம் இல்லாமல் எல்லார் இடத்துலையும் கடுகடுன்னு இருக்கிற மாதிரியான அமைப்பு இப்போ கொஞ்ச காலமாக இருக்குது. ஏன்னா உங்களோட கேரக்டரே வேற, சந்தோஷமாக சகஜமாக அன்புக்கு ஏங்கக்கூடியவர்களாக அன்பு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறவங்க நீங்கள். ஆனால் இப்போ எப்படி இருக்கீங்கன்னா தனித்து போயிருப்பீங்க. தன்னிச்சையாக போகிறது, எதையும் ஏற்றுக்காமல் விரக்தியாக யார் கூடயும் பேசாமல் ஒரு மாதிரியான மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய ஆட்களாக பெரும்பாலான கன்னிராசிக்கு இப்போ இந்த நேரம் அப்படி இருக்குது. இப்படிப்பட்ட கன்னிராசிக்கு இப்படி இருக்கக்கூடாத அமைப்பை சரி பண்ணிக்கணும்னா என்ன பண்ணலான்னா ஒரு எளிமையான அமைப்பு தாங்க. கன்னிராசிக்காரர்கள் இந்த மாதிரியான டென்ஷன் கோபம் இல்லாமல் ஒரு மன அழுத்தத்திலிருந்து வெளியே வரணும்னா என்ன பண்ணணும்னா ஒன்றும் கிடையாதுங்க. காலையில் அதிகாலையில் எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் முடிஞ்சால் பண்ணுங்க. ஏன்னா பெரும்பாலான கன்னிராசிக்காரர்கள் இப்போ இரவு தூக்கம் குறைஞ்சிக்கிட்டே வருது. மன அழுத்தத்தினால தூக்கம் சரியாக இல்லாமல் இருக்குது. அதனால் இப்படிப்பட்டவர்கள் இந்த மாதிரி இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் எந்த செயல் செய்யலைனாலும் அது உத்வேகத்தை கொடுக்காம இருக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் காலையில் வெடிகாலம்பரை எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. அப்படி இல்லையா ஒரு மணி நேரம் இல்லை அரை மணி நேரம், குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரம்னா மெடிடேஷன் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணும் பொழுது எந்த வித அது ஆரம்பத்தில் உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். உட்கார்றதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அப்படி உட்காந்து கண்ணை மூடனீங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் தான் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி தெரியும். அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. ஒரு 10 நாள் உங்களுக்கு தொடர்ந்து உட்கார்ந்து நீங்கள் மெடிடேஷன் பண்ணும் பொழுது தன்னால் மாற்றம் ஏற்படும். அந்த மாதிரி திரும்பி திரும்பி உங்களுக்கு பிரச்சனைகள் திரும்பி வந்தாலும் நீங்கள் அதற்குள் போகக்கூடாது. இயற்கை காட்சிகள், உங்களுக்கு பிடித்த சாமி இல்லை பிடித்த பாட்டு, அந்த மாதிரியான சிந்தனைகள்ல நீங்கள் உள்ளே போயிடணும். வேறு வழியே கிடையாது. பிரச்சனைக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா அதுலேருந்து வெளியே வர மாட்டீங்க. மெடிடேஷன் பண்ணும் பொழுது மட்டும் மனதை இயல்பாக வச்சுக்கிட்டு சந்தோஷமாக வச்சுக்கிட்டு இருந்தால்தான் உங்கள் பிரச்சனை தீரும்னு அர்த்தம். அப்படி இருக்கும் பொழுது கண்ணை மூடி அமரும் பொழுது உங்களுக்கு தன்னால் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்காக வரதான் செய்யும். ஒரு 2 நிமிஷமே உங்களால் உட்கார முடியாது. கண்ணை மூடினீங்கனாலே ஒரு டென்ஷன் ஆகிடும். ஆனால் அதையும் மீறி நீங்கள் இதை செய்தால் பெரிய மாறுதல் ஏற்படும். இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்குவதற்கு உங்களுக்கு மெடிடேஷன் முதல்ல ரொம்ப முக்கியம். அதே போல் பிடித்த கடவுளின் நாமங்களை சொன்னாலும் போதும்.
அது உங்களுக்கு எந்த தெய்வம் பிடித்தாலும் பரவாயில்ல, அந்த தெய்வத்தோட உருவத்தை கண்ணில் வச்சுக்கோங்க. ஞாபகமாக அந்த பேரை சொல்லிக்கிட்டே இருங்க. அது எத்தனை வாட்டின்னு வேணால் கணக்கெல்லாம் வச்சுக்க வேண்டாம். உங்களால் எவ்வளோ முடியுதோ சொல்லுங்கள். அப்படி சொல்லும் பொழுது அந்த 10 தினங்களுக்கு அப்புறம் அதவே ஆட்டோமேட்டிக்காக மாறிட்டு நீங்கள் அமர்ந்தீங்கன்னா உங்களுக்கு மனதுக்குள் ஒரு சந்தோஷம் ஏற்படும். ஆரம்பம் கொஞ்சம் கஷ்டம்தான். மெடிடேஷன் பண்ணுங்கன்னு நான் சொல்லிடலாம், ஆனால் அவ்வளோ எளிமை கிடையாதுங்க. பிரச்சனை இருக்கிறவங்களால சுத்தமாகவே முடியாது. அதனால் முடிந்த வரைக்கும் காலையில் அதிகாலையில் இதை எந்திரிச்சு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பெரிய மாற்றம் ஏற்படும். பிரச்சனைகள் தீர்வதற்கான வழிவகை கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங்கில் டைம் கிடைச்சா கொஞ்சம் வாக்கிங் போங்க. வாக்கிங்னா எப்படி போகணும்? ரோடு ஓரத்தெல்லாம் போகக்கூடாது. ரோடு பக்கம் பஸ்ஸு போகுது, வண்டி போகுதுலாம் போகக்கூடாது. முடிந்த வரைக்கும் இந்த பூங்கா, ஏதாவது ஒரு இயற்கையான இடங்களில் நீங்கள் செல்லும் பொழுது மனசு வந்து தெளிவு கிடைக்கும். மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைச்சாலே அடுத்து என்ன செய்யலான்ற எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்படும் பொழுது ஈஸியாக பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். அதனால் முடிந்த வரைக்கும் இந்த பிரச்சனைக்குள்ளேயே சோண்டுட்டு இருக்கிறத முடிஞ்ச வரைக்கும் தூக்கி போட்டுட்டு நீங்கள் அடுத்து என்ன செய்யணும் ஏது பண்ணணும்னு முடிவு எடுக்கணும்னா மெடிடேஷன் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அடுத்தது நீங்கள் நல்ல இடங்களுக்கு சென்று இயற்கை காட்சியை ரசிப்பது இன்னும் ரொம்ப முக்கியம். இதை ரெண்டாக செஞ்சாலே போதுங்க, அது உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தும். இல்லைங்க எனக்கு பக்கத்தில் எந்த ஊருமே இல்லை, எந்த இடமும் இயற்கையாக இல்லைன்னா கோவில், எந்த கோவில்கள் இருக்கோ அந்த கோவிலுக்கு போங்க. கோவிலில் போயிட்டு ஒரு சுற்றிட்டு வாங்க. அப்படி ஒரு மாற்றம் உங்களுக்கு நேர்மறை எண்ணங்கள் அத்தனையும் உங்களை தேடி வந்துடும். தொடர்ந்து போகணும். சும்மா வந்து 2 நாள் போகிறேன், 3 நாள் எனக்கு வந்து அது போனாலும் செட் ஆகலைன்னா சொல்லக்கூடாது. தொடர்ந்து போய் பாருங்கள், அதற்கான பலன்களை நீங்கள் முழுசாக அனுபவிப்பீங்க. அப்போ எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. ஏன்னா ஒரு மனுஷன் நம்ம மனசுக்குள்ளே என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அதுவாகத்தான் நீங்கள் இயல்பாகவே வாழ ஆரம்பிப்பீங்க. அது இறைவன் கொடுத்ததே நமக்கு அதுதாங்க. நம்ம மனசில் என்ன நினச்சி எண்ணம் போல் வாழ்வுன்னு சொல்கிறாங்க. அது காரணம் என்ன? நாம் மனசில் எதையெல்லாம் நினைக்கிறோமோ அதை போல் நம்ம வாழ ஆரம்பிச்சிருவோம். அது இயற்கையாகவே நடக்கும். நாம் இதெல்லாம் பிளான்லாம் பண்ண வேணாம். மனசளவில் சந்தோஷமாக இருங்க, மனசளவில் பிடிச்ச பாட்டு கேளுங்க, மனசளவில் சந்தோஷத்திற்கான வழிவகையை தேடுங்க. அடுத்தவங்களுக்கு என்ன செய்யலான்னு கூட யோசிக்கலாம், தப்பு கிடையாது. நல்லதை செய்யணும்னா மனசு சந்தோஷப்படும். ஒரு சிலவங்களுக்கு கொடுத்தா சந்தோஷம் வரும், ஒரு சிலவங்களுக்கு ஏதாவது செஞ்சால் சந்தோஷம் வரும். அந்த மாதிரியான சந்தோஷத்தை நீங்கள் ஏற்படுத்த ஏற்படுத்த உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமான காலங்கள் நெருங்கிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதே போல் கன்னிராசிக்காரர்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் இன்னும் சிறப்புங்க. ஏன்னா பெருமாளிடம் உங்களுக்கு வந்து காலம் முழுக்கவே நீங்கள் பச்சை நிற ஆடை அணிவது, பச்சை நிறத்தில் வந்து ஏதாவது பெண்களாக இருந்தால் அணிகலன் அணியலாம். அதே போல் ஆண்கள் வந்து பெருமாள் கோவிலுக்கு, ஆண்களோ பெண்களோ கன்னிராசிக்காரர்கள் தொடர்ந்து நீங்கள் வந்து பெருமாள் கோவிலுக்கு சென்று வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டுடும். உச்ச அடைஞ்சிடலாம், உச்ச நிலைமைக்கு போகலாம். ஏன்னா எல்லாரும் வந்து எடுத்த உடனே பெரிய கோபுரத்தில் ஏறி உட்கார முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏறணும். அதுக்கு ஏறக்கூடிய படிக்கட்டுகளை யார் அமைச்சு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இறைவன். அப்போ நாம் வந்து தொடர்ந்து சில வழிமுறைகளை செய்யும் பொழுது நமக்கு வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டுடும். ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, நான் கோவிலுக்காக போனேங்க, எதுவுமே நடக்கலைங்க அப்படின்னு. அது நடக்கலைன்னா அங்கே உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் ஏதோ இருந்திருக்குன்னு அர்த்தம். அதனால தான் நடக்கலை. இதே நீங்கள் நேர்மறை எண்ணங்களோடு நீங்கள் கோவிலுக்கு செல்லும் பொழுது நிச்சயமாக அடித்து சொல்கிறேன், ஆண்டவன் மீது ஆணையாக சொல்கிறேன், உங்களுக்கு அத்தனை நன்மைகளும் நடக்கும். அது எப்படி நடக்காமல் போகும்? ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், அவர் ஒரு சரியான மருந்து எழுதி கொடுக்குறாரு, அதை வாங்கி நீங்கள் சாப்பிட்டாதாங்க சரியாகும். அந்த மருந்தை மட்டும் வாங்கிட்டு வந்து அந்த சீட்டை மட்டும் வீட்டில் வச்சிங்கன்னா சரியாகவே ஆகாது. அதை போல தான் ஒரு கோவிலுக்கு போனீங்கன்னா அந்த எண்ணங்கள் உங்களுக்கு நல்ல எண்ணங்களாக நீங்கள் வந்து மாற்றும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள்லாம் போயிட்டு நேர்மறை ஆற்றல்கள் உங்களுக்குள்ளே வரும் பொழுது நல்ல ஒரு முன்னாடி நோக்கி வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய ஆட்களாக இருந்தாங்கன்னா நிச்சயமாக வெற்றி அடைஞ்சிருவீங்க. இது உறுதியான உண்மை இதுதான். அதே போல் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எடுத்த உடனே பெரிய வெற்றியை ஏற்படுத்தாதுங்க. படிப்படியாக சிறிது காலம் எடுக்கக்கூடிய காலமாக தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறுதல் ஏற்படுது. உங்களுக்கு நிரந்தரமான வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் காலதாமதம் ஏற்படுவதற்கான நேரம் தான் இது. கிடைச்சிரும். ஆனால் நல்லபடியாக இருப்பீங்க. வாழ்க்கையில் பல சந்தோஷங்களை சந்திக்கக்கூடிய ஆட்கள் நீங்களாக தான் இருப்பீங்க. அப்படி இருந்தாலும் உடனடியாக கிடைக்காதுங்க, கொஞ்சம் காலம் எடுக்கும். அது வரைக்கும் நீங்கள் காத்திருந்து தான் ஆகணும். அதே போல் ஒரு சிலவங்க சொல்கிறாங்க, என்ன தான் நீங்கள் சொன்னாலும் சரிங்க, நான் எது தான் பண்ணணும்னு நினச்சாலும் ஆனால் என்னால் எதுவும் பண்ண முடியல, மன அமைதியே ஏற்பட மாட்டேங்குது, என்னால் அடுத்த கட்டத்துக்கே போக முடியல, நான் இதுக்குள்ளேயே ஓண்டுட்டுருக்கேன்னு சொல்கிறவங்களுக்கு உங்கள் பாதையை தெளிவாக அமைச்சிக்கணும்னா ஒன்றுமே இல்லைங்க. குலதெய்வ வழிபாடை நீங்கள் தொடர்ந்து பண்ணித்தான் ஆகணும். நான் ஏற்கனவே பண்ணிட்டேங்க, எதுவுமே நடக்கலை, அது மாதிரியான சிந்தனைகள் உங்களுக்கு வரக்கூடாது. நீங்கள் பண்ணீங்கன்னா நடக்கும், அதை நம்புங்க. நீங்கள் எதையெல்லாம் செய்கிறீங்களோ அதெல்லாம் வெற்றி தாங்க. எந்த விதத்தில் செய்கிறீங்களோ அது உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி இது வரைக்கும் நான் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணலை அப்படின்றவங்க இப்போ பண்ணுங்க, உங்களுக்கான மாறுதல் கிடைக்கும். ஏற்கனவே பண்ணுங்க எனக்கு கிடைக்கல அப்படின்றவங்க எனக்கு கிடைக்குன்ற நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு குலதெய்வத்தோட அருள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா குலதெய்வ சப்போர்ட் இருந்தால் மட்டும்தாங்க வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் நம்ம ஜெயிக்க முடியும். பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இதை தொடர்ந்து செய்யும் பொழுதே உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுடும். திருமணத்திலும் இருந்து வந்த தடங்கள் நீங்கும். திருமண உறவுகளுக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள், கணவன் மனைவி இடையே இருந்து வந்த உரசல்கள் எல்லாம் நீங்கக்கூடிய காலத்துல தான் இருக்கிறீங்க. கவலையெல்லாம் விட்டுடுங்க. திருப்பி திருப்பி பழசை யோசிச்சு நிறைய இடங்களில் நீங்கள் உங்களை வந்து ரொம்ப பழசை நினைச்சே கஷ்டப்படுத்திக்கிறீங்க. ஒரு வாட்டி தாங்க ஒரு கஷ்டம் வந்துருச்சு தான், ஆனால் அதை நினச்சி பார்க்கும் விதம் எப்படி இருக்கணும்னா நமக்கு அது கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடாத கஷ்டம் இதுவாக இருக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை நினைக்கும் பொழுதெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிறீங்க. அப்போ அந்த கஷ்டங்கிறது உங்களை வந்து உள்ளே ஆட்கொண்டு போயிடுச்சு. அதனால் முடிந்த வரைக்கும் அதுக்குள்ளே போகாமல் நீங்கள் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தை தெளிவாக இயற்கையோடு இருங்க, இறைவனோடு இருங்க, குலதெய்வத்தோடு இருங்க, மகாலட்சுமியோடு இருங்க. மகாலட்சுமி விரதத்தை முடிந்தால் பெண்கள் கடைபிடிக்கிறதா இருந்தால் கடைபிடிக்கலாம். இல்லை நான் வந்து வெள்ளிக்கிழமையில் நீங்கள் வந்து பெருமாள் கோவிலுக்கு போகிறதா இருந்தீங்கன்னா நெல்லிக்காய் வாங்கிட்டு போங்க. பெரிய நெல்லிக்காய் வாங்கிட்டு போயிட்டு அம்மன் பாதத்தில் வைத்து அதை எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுட்டு வீட்டில் அதை எடுத்து தொடர்ந்து பிரசாதமாக சாப்பிடும் பொழுது உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படும். நெல்லிக்கனியில் தான் மகாலட்சுமி இருக்கிறாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் நெல்லிக்கனியை நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டே வாங்க. அந்த விதையை வந்து தோட்டத்தில் எங்கேயாவது போட்டு அது வந்து மரமாக வளர்ந்தால் இன்னும் சிறப்பு. மகாலட்சுமி கோவிலில் வச்சு எடுத்துகிட்டு வந்த நெல்லிக்கனியை நீங்கள் பிரசாதமாக சாப்பிட்டுட்டு அதில் இருக்கக்கூடிய விதையை நீங்கள் வந்து மரமாக வச்சு உங்கள் தோட்டத்தில் இடம் இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் வைத்து நீங்கள் வளர்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். உங்கள் வாழ்க்கையில் இனி எப்பொழுதும் சங்கடமே கிடையாது. அதனால் இதையெல்லாம் செய்யுங்க. இதெல்லாம் எளிமையான பரிகாரம். இதையெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு மாறுதல் ஏற்படும். எது ஒன்றுத்துக்கும் மனசை போட்டு தோண்டு வச்சுக்காதீங்க. அதே போல் மன அழுத்தத்திற்குள்ளும் போகக்கூடாது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனையுமே முழுமையாக கிடைச்சிருன்ற எண்ணத்தோடு செயல்பட்டால் மட்டும்தாங்க வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இந்த மன உறுதியை மட்டும் எப்பயுமே வச்சுக்கணும். அன்புக்கு அடிமையாக வேண்டிய ஆட்கள் தான் நீங்கள், இல்லைன்னா சொல்ல. அதுக்காக எல்லாரிடமும் அன்பை எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு உரியவர்கள் யாருன்னு நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகுதான் நீங்கள் அன்பை காட்டணும், அன்பை வாங்கணும். இதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா இடங்களுமே சிறப்பான காலமாக தான் இருக்கும். கிரகங்கள் எப்படி இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை முன்னேற்ற பாதையை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.